Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி peerkangai gravy தான் செய்ய போகிறோம். இந்த peerkangai gravy சாதம், வெரைட்டி ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடும் பக்கா காம்பினேஷனாக இருக்கும். peerkangai பிடிக்காதவங்க கூட திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். எப்போ peerkangai வாங்கினாலும் கண்டிப்பாக இந்த gravy தான் செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு peerkangai எடுத்திருக்கேன். அதோடைய மேல் தோலை இதை போல் நீக்கிக்கோங்க. இதே மாதிரி தான் மேல் தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ சேம் அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. காய் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நீர் காயின்றனால வேகும் போது பார்த்தீங்கன்னா காய் நல்லா சுருங்கிடும். அதனால கொஞ்சம் மீடியம் சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா போதும். இப்போ இது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே கொத்தமல்லி இலைகள் ஃபைனலாக சேர்ப்போம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். இது மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா gravy சுவை கொடுக்கும். இந்த ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த காய்க்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இருக்க குவான்டிட்டி விட வதங்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தான் ஆகும். ஸோ காயோட அளவு பார்த்துட்டு நீங்கள் அதிகமாக உப்பு சேர்த்துடாதீங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதுல இருக்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் முழுவதும் போய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட சின்ன சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து இதை போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிட்டால் போதும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டோவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகாய் பொடி உங்கள் காரம் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க peerkangai சேர்த்துக்கலாம். இந்த மசாலா இந்த பீர்க்கங்காயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டோவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களுடைய பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு சில் தேங்காய் அளவுக்கு இருக்கும். தேங்காய் பால் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிரேவியோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும், சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது தண்ணி காயின்றனால தண்ணி விடும். ஸோ கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டா போதும். இது எல்லாமே நல்லா ஒரு மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. காயில் இருக்க தண்ணி எல்லாமே வதங்கி எண்ணெய் தனியாக திரிஞ்சு வரணும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காய் வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தான் ஆகும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். gravy பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. எண்ணெயும் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்து இந்த காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பீர்க்கங்காய் வந்து தண்ணி காய் வகையை சேர்ந்தனால நல்லா காய் வதங்கினதும் சுருங்கிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், கம கமன்னு சுவையான பீர்க்கங்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்துருக்கனால டெக்ஸ்சரும் சுவையும் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காய் விரும்பாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சுவை இருக்கும். இந்த recipe யில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான். உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த recipe தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.